வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சௌக்கியமா?
எப்படி, நல்லா இருக்கீங்களா?
Very good, very good. இன்னைக்கு ஃபேஸ்புக்ல என்ன பார்க்க போறோம்?
ஸோ
நீங்க கேட்ட கேள்விக்கு எதுக்கு ஆன்சர் சொல்ல போறீங்க?
மொத்தம் நாலு கேள்வி, அதுல ஒன் பை ஒன் பார்த்துட்டே போகலாம். அதுல முதல் கேள்வி எல்லாமே செப்பரேட் வீடியோவா வரப்போகுது. ஸோ முதல் கேள்வி வந்து கன்னியா லக்னம், அதாவது விர்கோ லக்னத்திற்கு ரெண்டு கிரகங்கள் யோக காரகாவா இருக்கும். அந்த கிரகங்கள் யார், அந்த கிரகத்துக்கான ஸ்பெஷாலிட்டி என்ன, இதுதான் கேள்வி. ஸோ விர்கோ லக்னத்திற்கு ரெண்டு கிரகங்கள் யார் அப்படின்னா, ஒன்று புதன், இன்னொன்று சுக்கிரன்.
Very good.
இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து யோகாதிபதிகள். யாருக்கு? கன்னியா லக்னத்திற்கு, விர்கோ லக்னத்திற்கு.
கன்னியா லக்னத்திற்கு.
அதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிருந்தேன். அந்த ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ரெண்டு கிரகங்களுமே ரஜஸ் கிரகங்களாக இருக்கு. மெர்க்குரியும் வீனஸும் ரெண்டுமே ரஜஸ் கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ விர்கோ லக்னத்திற்கு மெர்க்குரி வீனஸையும் ரெண்டுமே ரஜஸ் கிரகங்களை தான் யோகக்காரகராக வந்து கடவுள் வச்சிருக்காரு. அந்த ரெண்டு கிரகங்களும் விர்கோ லக்னத்திற்கான ஒரு ஜாதகமோ ஜாதகியோ ஒரு ஜாதகம் வரும்போது அது என்ன ஜாதகரா ஜாதகியாங்கிறத பார்த்து இந்த மெர்க்குரி வீனஸ் நல்ல பொசிஷன்ல ஜாதகத்துல இருந்தா தான் அந்த பயனை நம்ம அனுபவிக்க முடியும். அது ராஜ கிரகங்களாக இருக்கிற காரணத்தினால், ராஜ யோகக்காரங்களாக இருக்கிறதுனால அது எங்க இருக்கு, எந்த நிலைமையில இருக்கு, நல்ல பொசிஷன்ல இருக்கா, இதெல்லாம் வச்சுதான் வந்து ஒரு கன்னியா லக்னத்துக்கு ஆன கரெக்டான ஒரு பலனை சொல்ல முடியும். ஸோ அதுதான் வந்து இதனுடைய இது. ரெண்டுமே வந்து ரஜாசிக் கிரகங்களாக இருக்கக்கூடியது அதோடைய ஸ்பெஷாலிட்டி. அப்ப ஓகே, இது வந்து முதல் கேள்விக்கான பதில். இது வந்து உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா அடுத்த கொஸ்டினுக்கு போக போறோம்.